இல்நுழை கதிரின் நுண்ணணு என்கிறார் மணிவாசகப் பெருமான். வீட்டுக் கூரையில் உள்ள சிறிய துளையின் வழியே சூரிய கதிர்கள் உள்ளே நுழையும் பொழுது அக்கதிரினில் எண்ணற்ற நுண்ணிய துகள்கள் தோன்றும். அதனை பரமாணு என்பர். இத்தகைய அணுக்கள் ஏழு கொண்டது ஒரு மயிர் நுனியாகும். மயிர் நுனிகள் ஐநூற்றி பன்னிரண்டு கொண்டது ஒரு நெல்லாகும். எட்டு நெல்லின் நீளம் ஒரு அங்குலமாகும். நீட்டல் அளவையின் மிக துல்லியமான அலகிலிருந்து தொடங்குகிறார் கச்சியப்பர். அங்குலம் இருபத்தி நான்கு கொண்டது ஒரு முழம். நான்கு முழம் ஒரு விற்கிடை. இரண்டு விற்கிடை ஒரு கோலாகும். இரண்டாயிரம் கோல் ஒரு குரோசம். நான்கு குரோசம் ஒரு யோசனை. நுண்ணணு முதல் கோள்கள் வரை தொலைவை கணக்கிடும் முறையை விளக்கி அண்டங்களின் இருப்பிடம், அளவு, தொலைவு ஆகியவற்றை சுக்கிராச்சாரியாரின் வாய்மொழியாக விளக்குகிறார் கச்சியப்பர். இந்த அழகான விளக்கத்தை கச்சியப்பரின் பாடல் வாயிலாக நாம் ரசிப்போம். அங்குலம் அறுநான்கெய்தின் அது கரம், கரம் ஓர் நான்கு தங்குதல் தனுவென்றாகும். தனுவிரண்டது ஓர் தண்டம், இங்குற தண்டமான இராயிரங் குரோசத் தெல்லை பங்கமில் குரோசம் நான்கோரி யோசனை பாலதாமே என்கிறார். சுக்கிராச்சாரியாரின் ஆசிகளை பெற்று சூரனும்